இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ near death experience stories எல்லாம் கேட்டிருப்பீங்க, எத்தனையோ கதைகள் அந்த மாதிரி கேட்டிருப்பீங்க. பட் ஆனால் இது வரைக்கும் நீங்கள் கேள்வியே படாத ஒரு வித்தியாசமான near death experience story இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி என்னடா வித்தியாசமாக அந்த கதையில் இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையிலேயே தமிழ்நாட்டில் நடந்த இது சம்பவங்க. தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பெண்மணி இறந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆயிடுச்சு. 3 மணி நேரம் கழித்து திடீர்னு அந்த பெண்மணி எந்திரிச்சிருக்காங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் அந்த பெண்மணி சொன்ன விஷயங்களை கேட்கும் பொழுது வித்தியாசமாகவும் இருந்தது, அதே மாதிரி ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயமாகவும் இருந்தது. near death experience, அதாவது இறந்த பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற கதைகளை நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய படிச்சிருப்பீங்க, நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அதுலாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நடக்கிறதா குறிப்பிட்றாங்கன்னா, ஏதோ அதாவது வானத்தை நோக்கியோ அல்லது பூமியை நோக்கியோ ஏதோ ஒரு இடத்துல அவங்க ட்ராவல் பண்ணுற மாதிரியும், அவங்கள சுற்றி யாருமே இல்லாத மாதிரியும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒளியை நோக்கி போகிறதாகவும் அவங்க வந்து தெரிவிச்சிருப்பாங்க. உருண்டையாக வட்டமாக வெளிச்சம் தெரியுது, நாங்கள் அதை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறத எல்லாருமே தெரிவிச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு காமனாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருமே அது இறந்துட்டாங்க, திரும்பவும் அவங்க வந்து உயிர் தெழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சொல்லக்கூடிய ஒரு காமனான விஷயம் இதுதான். ஒரு ஒளிவட்டம் தெரியுது, அந்த ஒளியை நோக்கி நாங்கள் போகிறோம். போகும்போது எங்களுக்கு பாதியிலேயே திடீர்னு ஏதோ வழி ஏற்படுது, அப்புறம் திடீர்னு பார்த்தா நாங்கள் வந்து இங்கேயே திரும்ப பூமிக்கே வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் இது வரைக்கும் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலர் என்னம்பாங்க, நான் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி வந்து காடாக இருந்துச்சு, பூ வாசனையெல்லாம் அடிச்சுது, அப்புறம் யாரோ வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய நியர் டெத் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா முற்றிலுமே வேறுபட்ட, முற்றிலுமே மாறுபட்ட ஒரு கதையாக இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய கதை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கதைங்க. ஆக்சுவலி அந்த பெண் வந்து அந்த பெண் தங்கியிருக்கக்கூடிய கிராமத்தின் பெயரையோ அல்லது வந்து அந்த பெண்ணுடைய பெயரையோ வந்து எங்கேயும் குறிப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அந்த பெண் தங்கியிருக்கக்கூடிய அந்த கிராமத்தையும் அந்த பெண்ணோட பேரையும் நான் வந்து இந்த வீடியோவில் நான் ரிவீல் பண்ணல. அதாவது தமிழ்நாட்டில் நாமக்கல் அப்படிங்கிற ஒரு மாவட்டம் இருக்குதுங்க. இந்த மாவட்டத்தில் ஒரு பெண்மணி 2 குழந்தைகளோட வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க தனியாக. அவங்களோட கணவர் வந்து இறந்துட்டாராமா. பிறகு அந்த பெண்மணியும் அந்த குழந்தைகளும் அந்த வீட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து இறந்துடுறாங்க. இறந்ததுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்துட்டு அந்த பெண்மணி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு அதன் பிறகு அவங்களோட உறவினர்கள் எல்லாத்துக்குமே வந்து சொல்லிடுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய உறவினர்கள் நிறைய பேர் அங்கே வராங்க. ஊர் மக்கள் எல்லாருமே வந்து அந்த ஒரு இரங்கல் இதுக்கு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து கூடியிருக்காங்க அந்த இடத்துல. அந்த பெண்மணி இறந்த அந்த சடலத்தை சுற்றி எல்லாம் அவங்களோட உறவினர்கள், நண்பர்கள், ஊர் மக்கள் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த பெண்மணி எந்திரிச்சிடறாங்களாமா. ஸோ எந்திரிச்சது எல்லாத்துக்கும் வந்து ஒரே படபடப்பாயிடுச்சாமா. என்னடா திடீர்னு இந்த பொண்ணு எந்திரிச்சிருச்சு, இறந்து 2-3 மணி நேரம் ஆகிப்போச்சு, திடீர்னு என்றானா இப்போ எந்திரிச்சிருக்குது, ஒன்றுமே புரியலையேன்ட்டு சுற்றி இருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பயங்கரமாக பதட்டமாயிடுச்சாமா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு எந்திரிச்சதும் திடீர்னு வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருச்சாமா. வாந்தி எடுக்கும் பொழுது அந்த வாந்தியில் அவரோட வாயிலிருந்து வெளியே வந்த அந்த வாந்தியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய அரிசி இருந்ததாமா. அரிசியோட, அதாவது நம்ம நார்மலாக சமைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அரிசியாக தான் இருக்கும். ஆனால் அந்த அம்மா வந்து வாந்தி எடுக்கும் பொழுது இவ்வளோ பெரிய அரிசி இருந்ததாமா. ஒவ்வொரு அரிசியும் இவ்வளோ பெருசாக இவ்வளோ பெருசாக இருந்ததாமா. பத்தாவதுக்கு கீரையும் வந்து வெளியே வந்துச்சாமா. ஸோ அந்த வாந்தி இருக்கக்கூடிய அந்த கீரைகளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கீரையும் இவ்வளோ பெரிய வளர்த்து இருக்குதாமா. நம்மளுடைய கீரைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதனோட இலை வந்து இவ்வளோ சைஸாக இருக்கும், இல்லைன்னா வந்து இவ்வளோ சைஸாக இருக்கும். ஆனால் இந்த அம்மா வாந்தி எடுக்கும் பொழுது வெளியே வந்து விழுந்த அந்த கீரையினுடைய இலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குதாமா. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முழம் சைஸுக்கே வந்து இருக்குதாமா, அவ்வளோ பெரிய இலையாமா. ஸோ சுற்றி இருக்கிற மக்களுக்கு பார்த்துட்டு ஒன்றுமே புரியலையா, என்னடா இந்த இத்தனை வருஷமாக நாம் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோமே, இந்த மாதிரியான கீரை வகைகள்லாம் நம்ம பார்த்ததே இல்லை, இவ்வளோ பெரிய அரிசி எங்கடா நம்ம பார்த்தோம், யாருமே விளைவிச்சது இல்லையா அப்படின்ட்டு சுற்றி இருக்கிற மக்கள்லாம் வந்து ஒன்றுமே புரியல. திடீர்னு இறந்து கிடந்த பெண் எந்திரிச்சிட்டாங்க, திடீர்னு பார்த்து இப்படி வாந்தி எடுக்கிறாங்க, என்னடா நடக்குதுன்ட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ வாந்தி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த பெண் வந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்களாமா, பயங்கரமாக கத்திட்டு அழுகுறாங்களாமா. அப்புறம் பக்கத்தில் இருந்த அவங்களுடைய உறவினர்கள்லாம் பார்த்துட்டு, என்னம்மா ஏம்மா அழுகுற, நீ தான் செத்து போயிட்டில, எப்படி எந்திரிச்ச, என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்போ பெண் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாகவும் ஒரு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாகவும் வித்தியாசமாகவும் இருந்ததாம். அந்த பெண் என்ன சொல்கிறாங்களாமா, அந்த அன்னைக்கு அதாவது இறக்கறதுக்கு முன்னாடி காலையில் அவங்களோட குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தாங்களாமா. சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு இந்த அம்மாவுக்கு வந்து ஏதோ மயக்க வர மாதிரி இருந்ததாமா, மூச்சடைக்கிற மாதிரி இருந்ததாமா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியலையா. அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம். அதன் பிறகு இந்த அம்மாவுக்கு என்ன நடந்திருக்குதுன்னா, இந்த அம்மா வந்து கண்ணை விழிச்சு பார்க்கும் பொழுது வேற ஒரு இடத்துல இருந்தாங்களாம். அதாவது அந்த இடம் வந்து எப்படி இருந்ததாமா, சுற்றி வர பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் உட்காந்துருந்தாங்களாமா. அந்த மக்களோட சேர்த்து இந்த அம்மாவுக்கு வந்திருக்காங்களாமா. அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா 30 அடி உயரத்தில் இருக்காங்களாமா. அவ்வளோ பெரிய மனிதர்களாக இருக்காங்களாமா. ஒரு மரம் இருக்குதாமா, ஒரு மரத்துக்கு அடியில் வந்து இவங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்களாமா. இந்த அம்மா பார்த்துட்டு ஆச்சரியமா இருந்துச்சாமா, என்னடா இப்போ நம்ம எங்கே இருக்கோம், என்ன நடந்தது நமக்கு ஒன்றுமே தெரியலையே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்ததாமா. இந்த அம்மாவை மட்டும்தான் அங்கே அழுதுச்சாமா. மீதி இருக்கிறவங்க எல்லாருமே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்களாமா. யாருமே ஒரு வார்த்தை பேசலையாமா, எல்லாரும் அமைதியாக உட்காந்துருக்காங்களாமா அந்த மரத்துக்கடியில். இந்த அம்மா மட்டும் கண்ணீர் விட்டு கதறி அழுகுதாமா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு 3 பேர் வராங்களாமா. ஒரு முனிவர் கூட 2 சீடர்களும் வராங்களாமா. அப்போ முனிவர் சீடர்களும் கிட்டக்கால வந்ததும் அவங்க ஏதோ பேசுனாங்களாமா. ஒவ்வொருத்தங்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களாமா. பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பேசக்கூடிய பாஷைகள் எதுவுமே இந்த அம்மாவுக்கு புரியலையாமா, சுத்தமாக புரியலையாமா. அவங்க என்ன பாஷை பேசுகிறாங்க, ஹிந்தியா, தெலுங்குவா, கன்னடமா, இங்கிலீஷில் பேசினா கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க.
இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க அப்படின்னு. ஸோ இப்படி இந்த மாதிரி பல மொழிகள் இருக்குது. அவங்க என்ன பாஷை பேசுகிறாங்க அப்படிங்கிறதே புரியலையாமா. அந்த மாதிரி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மொழியில் பேசுகிறாங்களாமா. அதன் பிறகு அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த அம்மாவை கவனிக்கிறாங்களாமா. இந்த அம்மா மட்டும்தான் அழுதுட்டு இருக்குதாம்மா. அப்போ வந்து அந்த முனிவர் இந்த அம்மா கிட்ட வராராமா. வந்துட்டு அந்த முனிவர் வந்து ஏதோ ஒரு பாஷையில் பேசுகிறாங்களாமா. இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலையா. இந்த அம்மா இருந்துட்டு கண்ணீர் விட்டு அழுகுதாம்மா. நான் வந்து என்னோட வீட்டில் இருந்தேன், திடீர்னு பார்த்தா என்னை வந்து இங்கே யாரோ கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, எனக்கு வந்து என்ன நடந்ததுன்னு தெரியல, எனக்கு வந்து என்னோட அம்மா என்னோட பசங்க ஞாபகமாகவே இருக்குது, 2 பேரும் கை குழந்தைகளை நான் விட்டுட்டு வந்துட்டேனே, அவங்க வந்து இப்போ என்ன செய்வாங்க, என்ன செய்ய போகிறாங்க, எனக்குன்னு யாருமே இல்லையே, அந்த கை குழந்தைகளுக்குன்னு யாருமே இல்லையே, அந்த குழந்தைகளை நான் தான் வளர்க்கணும், யாருமே கிடையாது, என்னை வந்து யார் இங்கே கூட்டிகிட்டு வந்தால் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதாமா அந்த முனிவர்கிட்ட. அந்த முனிவர் என்ன பேசுகிறாரு என்ன சொன்னாருன்னு ஒன்றுமே புரியலையாமா அந்த அம்மாவுக்கு. இந்த அம்மா பாட்டுக்கு அந்த முனிவர்கிட்ட கண்ணீர் விட்டு இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லி கண்ணீர் விட்டு கதற ஆரம்பிச்சிருச்சாமா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த முனிவரும் அந்த சீடர்களும் 3 பேரும் சேர்ந்து ஏதோ குசு குசுன்னு பேசுனாங்களாமா. ஒன்று கூடி பேசினதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய இவ்வளோ பெரிய புக்கு, அதனால பெரிய புக்காமா, பெரிய புக்கை வந்து கொண்டு வராங்களாமா. அந்த புக்கில் அந்த முனிவர் வந்து ஒவ்வொரு பேஜாக திருப்பி திருப்பி பார்த்துட்டே வந்துட்டுருக்காராமா. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு 3 பேர் திரும்ப குசு குசுன்னு பேசிக்கிறாங்களாமா. பேசினதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்களாமா, அந்த புக்கை ஓரம் கட்டிட்டு இவ்வளோ பெரிய வளத்தில ஒவ்வொரு கீரை ஒரு தட்டு நிறையா சாப்பாடு, அந்த சாப்பாட்டில் இருக்கிற அரிசிலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய அரிசி அரிசியாக இருக்குதாமா, இவ்வளோ பெரிய இலையா இருக்குதாமா ஒவ்வொரு கீரையும். ஸோ கீரையோட சாப்பாடை வந்து கொண்டு வந்தாங்களாமா ஒரு பெரிய தட்டில். அந்த பெரிய தட்டில் கொண்டு வந்து இந்த அம்மாட்ட கொடுத்தாங்களாமா சாப்பிட சொல்லி. இந்த அம்மா வந்துட்டு அழுதுகிட்டே இருந்ததாமா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீடர்கள் இந்த அம்மா வந்து சாப்பிட வச்சுருக்காங்க. அவங்க கொடுத்த சாப்பாட்டை அப்படியே சாப்பிட்டே இருந்ததாமா. சாப்பிட்டே இருக்கும்போது திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த அம்மா அங்கே மயக்கம் போட்டு விழுந்துருச்சாமா. அப்புறம் எந்திரிச்சு பார்க்கும்போது நான் இங்கே இருக்கேன், என்னை சுற்றி எல்லாரும் நீங்கள் இங்கே இருக்கீங்க, இங்கே வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஓன்னு கத்திட்டு அழுகுதாமா. அது மட்டும் இல்லாமல் அங்கே சாப்பிட்ட அந்த சாப்பாடு தான் வந்து நான் இங்கே வாந்தி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுதாமா. இது பத்தாததுக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்லுதாமா, அந்த மரங்களை சுற்றியும் அந்த பக்கம் வந்து நிறைய வீடுகள் இருந்ததாமா. அந்த வீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மாதிரி வீடுகளாக இல்லையாமா, அதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்குதாமா. அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே நல்லா 30 அடி உசரத்தில் இருக்காங்களாமா எல்லாருமே. அங்கே இருக்கக்கூடிய கீரை வகைகள் ஆகட்டும், தானியங்கள் ஆகட்டும், அங்கே இருக்கக்கூடிய இந்த நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அரிசி ஆகட்டும், எல்லாமே வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குதாமா. ரொம்ப பெருசாக எல்லாம் பெருசு பெருசாக இருக்காமா. ஸோ அவ்வளோ பெரிய மனிதர்கள் எல்லாரும் அங்கே இருந்தாங்க. அவங்க பேசுகிற பாஷை துளி கூட எனக்கு புரியல அப்படின்ட்டு அந்த அம்மா வந்து எந்திரிச்சதுக்கப்புறம் இவ்வளோ விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்குதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் வீடியோவுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ ஒருத்தங்க வந்து இறந்துட்டாங்க, திரும்ப இறந்து அவங்க உயிர் எழுந்திருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்சது அதை நோக்கி நாங்கள் பயணம் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த அம்மா சொன்னது முற்றிலுமே ஒரு வித்தியாசமான கான்செப்டாக இருந்துச்சு. இது ஒரு புறம் இருக்க, அந்த அம்மாவுக்கு இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது இல்லையா. ஸோ இதை பற்றி நான் அந்த காலத்து பாட்டிகள்கிட்ட நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து விசாரித்தேன். அதாவது சொர்க்கம்னா எப்படி இருக்கும், நரகம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு விசாரித்தேன். அப்போ நரகம்னா எப்படி இருக்குங்கிறத அவங்க வந்து சொல்லலை. பட் ஆனால் சொர்க்கம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. சொர்க்கத்தில் வந்து எப்படி இருக்குமாமா, அங்கே இருக்கவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி 30 அடி ஒசரத்தில் வந்து இருப்பாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மொழிகள் வந்து நம்ம வெவ்வேறு மொழிகளில் பேசுவாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் அவங்க சாப்பிடக்கூடிய தானிய வகைகள், அரிசி வகைகள் எல்லாமே வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு நிறையா பாட்டிகள் வந்து என்கிட்ட சொன்னாங்க. நிறையா அந்த காலத்து ஆளுகிட்ட நான் விசாரித்தப்போ அவங்க வந்து இதுதான் சொன்னாங்க, சொர்க்கங்கிறது அப்படித்தான் இருக்கும் அப்படின்ட்டு அந்த பாட்டிகள் எல்லாருமே வந்து என்கிட்ட சொன்னாங்க. பட்டு இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த அம்மா உண்மையிலே சொர்க்கத்துக்கு தான் போச்சா, இல்லை வந்து இந்த அம்மா வந்து ஏதோ ஒரு மைண்டில் இருக்கும், இறக்கும்போது ஏதோ ஒரு மைண்டில் ஒரு விஷயத்தை வச்சுட்டு இறந்ததுனால அந்த மாதிரி தோணுச்சா அப்படிங்கிறது தெரியல. சரி மக்களே, இந்த அம்மாவுக்கு நடந்த இந்த near death experience ஸ்டோரியை பற்றி உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாப்பிக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.